வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. லாபாதிபதி என்கிற கோள் ஜாதகத்தில் நல்ல நிலை, அதாவது வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவகங்களை தொடாமல் வேறு பாவகங்களில் இருக்கும் பட்சத்தில் உண்மையில் நீங்கள் வந்து நினைத்ததை எப்படியும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எந்த ஒரு தடங்களும் வராது. ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புடைய திசாக்கள், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டில் நிற்கிறவங்கன்னு கிடையாது, ஆறு எட்டு பன்னெண்டு ஆதிபத்தியம் பெற்றவங்களும் கிடையாது. பட் ஆறு எட்டு பன்னெண்டு சாரம் வாங்கின தசாக்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப நாம் நினைத்ததில் தடங்கல்கள் வருமே தவிர மற்றபடி பதினொன்று கூடியவன் யார் ஜாதகத்தில் நன்றாக இருந்தாலும் அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். என்னடா என்னடா வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஆனால் பதினொன்று கூட ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனவர்கள் போராடி தான் வரணும். ஆறில் நின்றால் போராட வேண்டும், எட்டில் நின்றால் எதிர்பாராத தடங்கல்கள் வந்து அதை ஜெயித்து வரணும், பன்னெண்டில் இருந்தால் அதிக பிரயத்தனம் பண்ணணும். அப்படின்னா தான் நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பதினொன்றாம் பாவம் தான் நம்மளுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய அடிப்படையில் நமக்கு நாற்பது ஆண்டு கால அனுபவத்திலே நல்லாவே தெரியுதுங்கிறதுனால பன்னெண்டாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுவேன்னு சொல்லிலாம் ஒருத்தவங்க சொல்கிறாங்க. எதையும் ஆக்டிவேட்டெல்லாம் பண்ண வேண்டியது கிடையாதுங்க. நல்லா இருந்தாலே நம்ம நல்லா இருப்போங்க. அது ஜோதிட உலகத்தில் வந்து இன்றைக்கெல்லாம் என்னென்னமோ போய் சொல்கிறாங்க, விவரம் தெரிஞ்சு சொல்கிறாங்களான்னு தெரியலை. ஒரே பரிகார அமைப்பாக இருக்குது. சரி விடுங்க, பதினொன்று கூட நல்லா இருந்தாலே போதும், நம் வாழ்வு எதிர்காலம் சூப்பராக இருக்குங்க. நன்றிங்க.